ஞானம், தானம் மற்றும் உதவி இவை அனைத்துமே நல்ல விஷயம்தான் என்பார்கள். ஆனால் தானம் செய்வதற்கு முன்பு ஒரு நிமிடம் நாம் நன்றாக சிந்தித்து தானம் செய்ய வேண்டியது மிக அவசியம். உங்களிடம் ஒரு நெல் பருக்கை உள்ளது. அதை தாங்கள் நல்ல மண்ணில் விதைத்தீர்கள் என்றால் அது நன்றாக வளர்ந்து மகிழ்ச்சியை தரும். அது பிறருக்கு பயனளிக்கும் வகையில் விளையும். ஆனால் அதையே தாங்கள் குப்பையில் போட்டீர்கள் என்றால் அது வளர வாய்ப்புள்ளதா? அதில் விளைச்சல் இருக்குமா? இருக்காது. அது அந்த சகதியில் விழுந்து தன்னுடைய அடையாளத்தை இழந்து அந்த சகதியின் அங்கமாக மாறிவிடும். இந்த நியதிதான் ஞானம், தானம், உதவி இவை அனைத்திற்கும் பொருந்தும். நல்ல மைந்தனுக்கு தரும் ஞானம், அவனுக்கு நாம் செய்யும் உதவி வளரும், உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும், எதிர்காலத்தில் உங்களை பார்த்துக் கொள்ளும். ஆனால் தவறான மைந்தனுக்கு தரும் ஞானம், அவனுக்கு நாம் செய்யும் உதவி கழிவு மண்ணில் நாம் விதைத்த விதையை போன்றதுதான். அது தன்னுடைய அடையாளத்தை இழந்து நிற்கும்.